Welcome to Truth in Tamil. நான் போதகர் Jacob Jayaraj. கள்ள ஊழியர்கள், கள்ள போதகருடைய அடையாளங்கள் என்ன? சிம்பிளாக ஒரு பனிரெண்டு சொல்ல போகிறேன். முக்கியமானது ஒன்று, மணி மைண்டடாக இருப்பாங்க. அவங்க நோக்கம் என்னமெல்லாம் பணம் தான், அவங்க வயிறு தான் அவங்களுடைய தேவன். எங்காச்சும் ஊழியத்து கூப்பிட்டாலும் பணம் எவ்வளவு தருவீங்கன்னுட்டு பேரம் பேசுவாங்க. இரண்டாவது, ப்ரீடெக்ஸ்ட் அண்ட் செலக்டிவ்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களுக்கு சாதகமாக சில வேத வசனங்களை பொறுக்கி கொண்டு பேச ஆரம்பிப்பாங்க. எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக பேசுவாங்க. உதாரணத்திற்கு ஒரு ஊழியர் சொன்னார், குடிக்கலாம், தவறு இல்லை, காரணம் பவுல் கூட கொஞ்சம் ஒயின் எடுத்துக்கலான்னுட்டு தீமோத்தேயுக்கு சொல்கிறாருன்னு. அதாவது என்ன கான்டெக்ஸ்ட்டு, எதனால் பவுல் சொன்னார், எதுவுமே செய்ய மாட்டாங்க, எதுவுமே பார்க்க மாட்டாங்க, ஆராய்ச்சி செய்ய மாட்டாங்க. Any text without context is pretext. அதாவது அதுக்கு வேல்யூவே இருக்காது. இவங்க மனசுக்கு என்ன வருதோ, என்னெல்லாம் இவங்களுக்கு தேவையோ அதுக்கு சாதகமாக செலக்டிவாக பொறுக்கி ப்ரீடெக்ஸ்ட், எந்த கான்டெக்ஸ்டும் தெரியாமல் பேசுவாங்க. சிம்பிளாக சொல்ல போனால் தனக்கு சாதகமாக பேசிகிட்டு இருப்பாங்க. மூன்றாவது ஃபேப்ரிகேஷன். அதாவது வேத வசனத்தில் தன்னுடைய ஐடியாவையும் தன்னுடைய எண்ணங்களும் திணிக்கக்கூடாது. வேத வசனம் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம போதிக்கணும். ஆனால் இவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. அதற்கு கண் மூக்கு வாயெல்லாம் வச்சு இன்ட்ரெஸ்டிங்காக பேச ஆரம்பிப்பாங்க. ஜனங்களாம் கேட்பாங்க. சில பேர் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஹிட்லர் ஆன்டிகிரைஸ்ட்னு சொன்னாங்க, ஆனால் இல்லாமல் போயிட்டார் அவர். அடுத்தது வந்து சதாம் ஹுசேன் ஆன்டிகிரைஸ்ட்னாங்க. எங்களுடைய காலத்தில் போப்பு ஆன்டிகிரைஸ்ட்னாங்க. பிறகு வந்து ஒபாமாவை கூட ஆன்டிகிரைஸ்ட்னாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வந்தாங்க, ஜனங்களாம் நம்பினாங்க. சில பேர் மறிச்சே போனாங்க, சில பேர் பதவி இழந்து போனாங்க. ஆனால் அவங்கெல்லாம் சொல்ல போனால் ஆன்டிகிரைஸ்ட் இல்லை, ஜனங்களை நம்ப வச்சாங்களே. வேத வசனத்தை தனக்கு சாதகமாக ஜனங்கள் கேட்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசுவாங்க. ஆனால் உண்மையிலேயே வேதத்தின் அர்த்தம் அது இருக்காது. கண்ணு மூக்கு வாயெல்லாம் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. அதுதான் ஃபேப்ரிகேஷன் சொல்கிறோம். நான்காவது வந்து ஹெரசி, அதாவது ஹைப்பர் கிரேஸ்னுவாங்க. வெறும் கிருபையை பற்றியே பேசுவாங்க. அடுத்தது ப்ராஸ்பரிட்டி காஸ்பல், செழுமையை பற்றியே பேசுவாங்க. இம்மோர்டாலிட்டி, அதாவது சாவாமை குறித்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு காஸ்பல் பிதாவினுடையது, தன்னுடைய குமாரனை பற்றியது, எல்லா ஜனங்களுக்கும் சொந்தமானது, அதை விசுவாசிக்கிறவங்களாம் ரட்சிக்கப்படக்கூடியது. சொல்லப்போனால் ஒவ்வொருவரும் தேவனுக்கு மகிமையை செலுத்தக்கூடிய அந்த காஸ்பல். பவுல் ரோமர் ஒன்றில் இதை குறித்து தெளிவாக பேசி முடிச்சிடுறாரு. ஆனால் இவங்க இந்த காஸ்பலை பிரித்து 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 பேசுவாங்க அவங்களுக்கு சாதகமாக, கள்ள உபதேசங்கள். ஐந்தாவது வந்து வேஜ் ஒர்க்கர்ஸ், அதாவது கூலிக்காக வேலை செய்கிறவங்க. நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுப்பாங்க. ஆடுகள் மேலே அக்கறை இருக்கும், அதனால தான் அதை கண்ட்ரோல் பண்ணுறான், அதை கேர் பண்ணுறான், அதை கரெக்ட் பண்ணுறான். ஆனால் இவங்க அப்படி இல்லை, காசுக்காக வேலை பண்ணுறவங்க. சில பேர் பாருங்கள், சில பேர் வந்து சொல்லுவாங்க பாஸ்டருங்கிட்ட, நான் உங்கள்கிட்ட ஊழியம் பண்ணுறேன், எனக்கு எவ்வளோ காசு தருவீங்க? பாருங்கள், உடன் ஊழியர்களுக்கு தேவைகளை சந்திப்பது தேவையான காரியம்தான். ஆனால் இவங்க மைண்டு தேவனுக்கு ஊழியம் செய்யணும்னு இருக்காது, காசுக்காக வேலை செய்யணும்னு இருக்கும். ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் விட்டுட்டு ஓடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு காசுக்காக வராங்க. அல்லது வேறு யாராச்சும் அதிகமாக கொடுக்குறேன்னா அங்கே ஓடுவாங்க.
இவங்க தான் பணத்துக்காக வேலை செய்கிறவங்க. இன்னொன்று பொருளுக்காக வேலை செய்கிறவங்க. ஆபத்து வந்தால் விட்டுட்டு ஓடிடுவாங்க, நெருக்கங்கள் வந்தால் விட்டுட்டு ஓடிடுவாங்க. சில பேர் குஷியாக ஊழியத்துக்கு வரேன்ட்டு வந்துடுவாங்க ஜாலியாக. ஆனால் பிரச்சனை வரும்போதோ நிற்க மாட்டாங்க ஊழியத்தில். ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்தாங்க, காரியத்துக்காக வந்தாங்க, இல்லை, அதனால் விலகிடுவாங்க. அதுதான் வேஜ் ஒர்க்கர்ஸ். சம்பளம் கொடுக்கலன்னா ஓடுற போல் இவங்களுக்கு தேவைகள் சந்திக்கப்படலாம் ஊழியத்தை விட்டுடுவாங்க. பணம் தான் இவங்களுக்கு எண்ணம். ஆறாவது, பேருக்காக புகழ்ச்சிக்காக ஊழியம் பண்ணுறவங்க, அட்டென்ஷன் சீக்கராக இருப்பாங்க. நூறு பேர் சபைக்கு வருவாங்க, ஐநூறு பேர் வரேன்னு சொல்லுவாங்க. நூறு பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்துருப்பாங்க, ஐநூறு பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன்னு சொல்லுவாங்க. ஊழியத்தை ஒரு ப்ரோக்ராமாக பண்ணிட்டு போவாங்க. ஆவியானவர் நடத்துகிற போலெல்லாம் நடத்த மாட்டாங்க. ஒரு ஆஃபீஸை ஒரு பிஸ்னஸ் எப்படி நடத்துகிறாங்களோ அது போல் ஊழியத்தை நடத்துவாங்க. ஊழியத்தை ப்ரோக்ராம் ஓரியன்டாக பண்ணுறதுனால மற்றவங்க ஊழியம் செய்யும் போது அதை காம்படிஷனாக நினைப்பாங்க. அவங்களும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறாங்களேன்ற எண்ணம் இருக்காது. இவங்க தான் நேம் அண்ட் ஃபேமுக்காக ஒர்க் பண்ணுறவங்க, தேவனுக்காக ஒர்க் பண்ணுறவங்க இல்லை, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறவங்க இல்லை. ஏழாவது லாலெஸ் மேன், அதாவது ஒரு நீதியாக நடக்கணும், ஒரு நியாயமாக நடக்கணும் என்று அதை குறித்து இருக்காது. ஜனங்களை கண்டித்து உணர்த்த மாட்டாங்க. பாருங்கள், எபேசியர் ஆறு ஆறில் வந்து நாம் வந்து மனுஷரை பிரியப்படுத்தாமல் வாழணும். தேவ வசனத்தை என்ன பண்ணணும், தெளிவாக உபதேசிக்கணும், அதன்படி நடக்கணும். கான்டெக்ஸ்ட் வந்து பவுல் டிஃப்ரெண்ட்டாக சொன்னாலும் அது எல்லாருக்குமே பொருந்தும், ஊழியருக்கும் பொருந்தும் அது. அப்போ தவறு செஞ்சால் கரெக்ட் பண்ணணும். அதுதான் தீமோத்தியில் நம்ம பார்க்குறோம். வேத வசனமே கரெக்ட் பண்ணுறதுக்கும் ரிபுக் பண்ணுறதுக்கும் டீச் பண்ணுறதுக்கும் எழுதப்பட்டு இருக்குது. நாம் கண்டித்தும் உணர்த்தணும், அன்பு கூற வேண்டும், அவங்கள சரியான பாதையில் நடத்தணும், அன்பாகவும் நடத்தணும், எல்லாம் உண்மைதான். ஆனால் இவங்க கண்டித்து உணர்த்த மாட்டாங்க. ஜனங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை பற்றியே பேசுவாங்க. பண ஆசை உள்ளவங்களுக்கு பணத்தை பற்றியே பேசுவாங்க, பொருள் ஆசை உள்ளவங்களுக்கு பொருளை பற்றியே பேசுவாங்க. கண்டித்து உணர்த்த மாட்டாங்க. வேத வசனத்திற்கு ஸ்டூவர்டாக இருக்க மாட்டாங்க. ஜனங்களை பிரியப்படுத்துறவங்களாக இருப்பாங்க. ஜனங்களும் அவங்க பிரசங்கத்தை தான் விரும்பி கேட்பாங்க. எட்டாவது, தான் தான் பெரிய பரிசுத்தவன மாதிரி நடிப்பாங்க. ஆனால் இவங்க பரிசுத்தத்துக்குரிய எந்த செயலும் செய்ய மாட்டாங்க. ஒரு பாஸ்டர் அப்போல்லாம் அந்த விசிஆர் இதெல்லாம் வந்து புதுசு, இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியாது. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கேசட் இருக்கும், அதை போட்டு ஃபிலிம் பார்க்குறது. பாஸ்டர் சொல்வார், டிவி பார்க்குறவங்களாம் பாவிங்க, டிவி பார்க்கக்கூடாது, சினிமா பார்க்கக்கூடாதுன்னுவார். ஒரு முறை அவங்க மனைவி பாஸ்டம்மா தாய்மார் கூட்டம்னு வைப்பாங்க வென்ஸ்டேல. அப்போ அவங்க ஜெப குறிப்பு என்ன தெரியுங்களா? தாய்மார் கூட்டம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க, ஸ்திரீ கூட்டம்னுவாங்க, பெண்கள் கலந்து கொள்கிற கூட்டம். அப்போ பாஸ்டம்மா சொன்னாங்களாம், பாஸ்டர் இப்போல்லாம் விசிஆர் போட்டு டிவியில் சிவாஜி ஃபிலிமே பார்த்துட்டு இருக்கிறார் இருபத்தி நாலு மணி நேரமும், அவர் அப்படி செய்யக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுங்கன்னுட்டு. அப்போ வெளியில் சொல்கிறது இதை செய்யாதீங்க இதை செய்யாதீங்கன்னு, ஆனால் தான் இதெல்லாம் செய்வார். ஜனங்களுக்கு என்ன போதிக்கிறாங்களோ அதை தான் விரலில் கூட செய்ய மாட்டாங்க கள்ள போதகர்கள். ஒன்பதாவது வந்து பெருமை. ஊழியக்காருக்கு இருக்கக்கூடாத ஒரு குணங்கள் ஆண்டவருக்கு இல்லை, அது யோவான் ஸ்நானகனுக்கு அது இல்லை, பெருமையை வேதம் கண்டம் பண்ணுகிறது. ஆனால் இவங்க எல்லாத்தை குறித்தும் பெருமை பாராட்டுவாங்க, ஊழியத்தை குறித்து பெருமை பாராட்டுவாங்க. ஒரு பாஸ்டர் இப்படி சொன்னார், என் மகன் கீபோர்டு அப்படி தட்டினாவே தேவதூதர் இறங்கி வந்துடுவாங்கன்னுட்டு. எனக்கு தெரியல கீபோர்டை தட்டினா எப்படி தேவதூதர் இறங்கி வருவாருன்னுட்டு. அதுதான் எல்லாவற்றை குறித்து ஒரு பெருமை. ஒரு வார்த்தை பேசினா பெருமை கதை தான் பேசுவாங்க. தேவனை குறித்து ஒரு பக்தி விருத்தியாகக்கூடிய ஒரு வார்த்தை இருக்காது. அவங்கக்கிட்ட பேசினாவே அருவருப்பாக இருக்கும். பத்தாவது, மகிமையை தேவனுக்கு செலுத்த மாட்டாங்க, மகிமையை தனக்கு செலுத்தி கொள்வார்கள். அதுதான் ஷோ ஸ்டீலர்னுவாங்க. ஷோ ஸ்டீலர் என்றால் ஒரு ஹீரோ ஆக்ட் பண்ணுறாருன்னா அந்த ஹீரோ வந்து ஜோக்கராக இருக்கட்டும் வில்லனாக இருக்கட்டும் தூக்கி விடுறவங்களாகணும். ஹீரோவை டாமினேட் பண்ணக்கூடாது. ஹீரோவை விட நான் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சி ஹீரோவை டாமினேட் பண்ணுறவங்க தான் ஷோ ஸ்டீலர்னுவாங்க. அதுபோல் மகிமையை தேவனுக்கு செலுத்தாமல் தனக்கு திருடி கொள்வார்கள். இவங்க தான் ஷோ ஸ்டீலர், ஆபத்தானவங்க. பதினோராவது, ஒரு ஊழியன் ஒரே ஒரு மனைவி உடையவனாக இருக்கணும். ஒரு மனைவி தான், அதுதான் வேதம் சொல்லுது. ஆனால் இவங்க இப்படி இப்படி இருக்க மாட்டாங்க. அநேக மனைவிமார்களை வைத்து கொண்டு இருப்பாங்க. நம்ம இந்திய தேசத்தில் நான் இது குறித்து அதிகமாக கேள்விப்பட்டதில்லை. வெளிநாட்டில் இவர்களை குறித்து நான் கேள்விப்படுறேன். அவர்களெல்லாம் நல்ல ஊழியர்கள் அல்ல, கள்ள ஊழியர்கள். ஒரே மனைவி உடையவனாக இருக்கணும் நல்ல ஊழியன். பன்னிரெண்டாவதாக, ஊழியருடைய தன்மை என்னவென்றால் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். ஆனால் இவர்கள் மற்றவங்க மேலே கசப்பு வச்சுட்டு இருப்பாங்க. எப்பொழுது பேசினாலும் ஒரு ஊழியர்களை குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. யாரோ ஒருவரை குறித்து மட்டம் தட்டி பேசிக்கொண்டே இருப்பாங்க. அவர்களை மன்னிக்கணும், கொஞ்சம் லகுவாக இறங்கி போகணுன்ற ஒரு மனசாட்சியே இருக்காது. அப்போ மன்னிக்காதவர்கள், மன்னிக்கிற தன்மை இல்லாதவர்கள் கூட கள்ள ஊழியர்கள் தான். பாருங்கள், பவுலுக்கும் ஷீலாக்கும் அல்லது பவுலுக்கும் மார்க்கு கூட பிரச்சனை வருது. இருந்தாலும் the end of the day முடிவில் நீங்கள் மார்க்கை கொண்டு வாங்க, என் ஊழியத்துக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளவன்னு சொல்கிறார். அந்த ஸ்கார், அந்த காயங்கள்லாம் நீக்கப்பட்டதாக ஒரு மன்னிக்கிற ஒரு சுவாபம் சீடர்களுக்குள்ளாக இருந்தது, தேவ பிள்ளைகளுக்குள்ளாக இருந்தது, ஊழியர்களுக்குள்ளாக இருந்தது. ஆனால் இவர்கள் யாரையும் மன்னிக்க மாட்டாங்க. இந்த கள்ள உபதேசகர்கள், கள்ள போதகர்களுடைய பல குணங்களில் இது பன்னிரெண்டு நாம் பார்த்துருக்குறோம். May God bless you. See you next week. Amen.